Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு தென்னந்தோப்பானது நம்மளுக்கு விலைக்கு வந்துருக்குங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, இது எத்தனை ஏக்கர், இல்லை கிணறு போர் எத்தனை இருக்குன்றதை ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிற முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட் தென்னந்தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு நியர்பையாக வடமதுரையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த 2 ஏக்கர் 40 சென்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 60 to 70 தென்னை மரம் இருக்குங்க. நல்லா ஈல்டு கொடுத்துருக்கூடிய மரம் தான், நல்லா காய்ப்போடு இருக்குது. இது போக வந்து பார்த்தீங்கன்னா மிச்ச இடத்துல பூராவுமே பார்த்தீங்கன்னா மாட்டு தீவனம் போட்டிருக்காங்க. இப்போ மாட்டு தீவனம் தண்ணி பாஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் தண்ணியுமே காமிச்சிட்டு காட்டியிருக்கேன் பாருங்கள். இது வந்து மொத்தமாக இதில் ஒரு 45 மரம் பக்கம் இருக்குது. 45-50 மரம் பக்கம். மிச்ச மரம் பூரா இந்த மாட்டு தீவனத்துக்கு பின்பக்கம் இருக்குது. இது பூரா பார்த்தீங்களா, இந்த இது பூரா தென்னை மரம் தான். ஏதோ அத்துமால் பார்த்தீங்கன்னா பின்னாடி சீமக்கரில் முழு ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அது வரைக்கும் அத்துமால் வருங்க. தெற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது அத்துமால். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு ப்ளஸ் ஒரு போரு, ஒரு இலவச மின்சாரம் அமைஞ்சிருக்கு. இதுதான் அந்த கிணறும். தண்ணி வந்து நல்லா ஊத்தோடயே இருக்குது. கிணத்துல வந்து போர் தண்ணியை விட்டுலாம் அவங்க யூஸ் பண்ணல. கிணத்துலேயே வந்து நிலத்தடி நீர் வந்து நல்லா ஊற்று வருது. இது வந்து ஃப்ரீ சர்வீஸு. ப்ளஸ் இது போக ஒரு வீடுமே நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வந்து இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நான் இந்த வீடியோவை ரெண்டு காமிக்கிறேன். இந்த பாருங்க, இதுதான் அந்த வீடு. மோடி ஸ்கீமில் வந்து கட்டியிருக்க வீடு இது. இது வந்து அந்த 50 தென்னை மரம் ப்ளஸ் மிச்ச தென்னை மரம் பூரா அந்த மாடு தீவனத்துக்குள்ளே இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பண்ணுறாங்க. அவங்க மாடு கொஞ்சம் 2-3 மாடு வச்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாடு தீவனம் வந்து அதிகமாக வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. இந்த 70 தென்னை மரத்துலையுமே நல்லா ஓரளவுக்கு நம்மளுக்கு வருமானம் கிடைக்குது. மொத்தம் 2 ஏக்கர் 40 சென்ட் வீடு, கிணறு, போரு, 70 தென்னை மரம் மொத்தமாக சேர்த்து தான் கொடுக்குறாங்க. இதுக்கு தண்ணி நல்லா நீர்வரத்து உள்ள ஏரியாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பைப்பில் இருந்தாலும் தண்ணி இது வந்து கிணத்துல இருக்க தண்ணி தான். கிணத்துல இருக்க தண்ணி தான் வெளியே இருக்கிறது. இப்போ போரில் இருக்க தண்ணி என்ன ஓட்டல அவங்க. ஏன் கிணத்துலேயே போதுன்ற அளவுக்கு தேவைக்கேற்ற தண்ணி இருக்குன்றனால வந்து அவங்க வந்து போர் வந்து இன்னும் யூஸ் பண்ணல. இந்த தென்னந்தோப்புக்கு வந்து இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 21 லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புலாம் நம்மளுக்கு இந்த திண்டுக்கல்லேருந்து செம்பட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்பட்டி, ஆத்தூர், கன்னிவாடி, சிதாம்பரம் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குழி கணக்கில் போயிடுச்சு. ஒரு குழி பார்த்தீங்கன்னா 25 லட்சம் 25 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு குழின்ற 60 சென்ட் 25 லட்சம் சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப குறைவான விலையில தான் நம்மளுக்கு இந்த இடம் வந்திருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 21 லட்ச ரூபா தான். நெகோசியபிள் தான். விலை வந்து குறைச்சி ரொம்ப ரொம்ப குறைச்சி பேசலாம். அது நேரடி சிட்டிங்கில் வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு விலை குறைஞ்சி பேசலான்றதை. இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டையுமே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஒரு இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் வீடுன்னு சொன்னீங்களா, அந்த வீடு தான் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வீடு. நேரில் வந்து இப்போ வந்து பாருங்கள், இந்த இடம் கட்டாயம் முடியும். ஊருக்குள்ளே இருக்குங்க. தோட்டமும் ஊருன்னு ஒன்று வச்சுக்கோங்க. அப்படியே அந்த தெருவுலேருந்து இந்த ஊரோட தெரு இருக்கிற தெருவுலேருந்து ரெண்டு எட்டு வச்சிங்கன்னா நம்ம தோட்டத்தில் போயிடலாம். இது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக ஊர் தான், அப்படியே கிராமம் தான். இந்த கிராமம் தான். இந்த கிராமத்தில் பாருங்கள், இந்த வீடு நம்மளோட சேர்ந்தது, கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்குது. கட்டாயம் இந்த இடம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் இந்த இடம் வந்து எல்லாத்துக்குமே சூட்டபிள் ஆகும். நேரில் வந்து பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டாக்குமெண்ட்டை பொறுத்தவரைக்கும் சிங்கிள் ஓனர் சிக்னேச்சர் தான். டாக்குமெண்ட் சுத்த கிளியரன்ஸோடு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து விலை உங்களுக்கு நெகோசியபிள் பண்ணி பேசி விலை ஓகே ஆயிடுச்சுன்னா நீங்கள் லீகல் பார்த்ததுக்கப்புறம் முடிச்சுக்கலாம். ஓகே வர்ஸ், நன்றி, வணக்கம். தொடர்ந்து சேனலை.